நம் மீடியாவின் ஒரு அங்கமாக நம் தொழில் தஞ்சாவூரில் medical college road chick punch அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டை இப்போ ஒரு சின்ன ஒரு கா நேர்காணலுக்கு வந்திருக்கிறோம். உங்களுடைய பெயர்?
MOHAMMED NUHMAN.
நீங்கள் எந்த ஊர், தஞ்சாவூருங்களா இல்லை வெளியூரா?
நம்ம ayyampettai தான் பூர்வீகம்.
இப்போ இந்த chick punch எத்தனை வருஷமாக செயல்பட்டுருக்கு?
இது ஒரு ஏழு வருஷமாக இருக்குது.
ஏழு வருஷமாக. எப்படி தனியாக பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை?
இல்லை, ஒரு பார்ட்னர்ஷிப்போட பண்ணுறேன். அந்த Thanjavur cycle mart owner Iqbal பாய் தான் என் பார்ட்னர்.
இப்போ இந்த சிக் பஞ்சில் என்னெல்லாம் ஸ்பெஷாலிட்டியாக இருக்குது?
Burger, shawarma, fried rice, noodles, Chinese item எல்லாமே இருக்குது. அப்புறம் ஃப்ரைட் சிக்கன் அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் இங்கே. பிஸா எல்லாம் நல்லாயிருக்கும்,
இப்போ இதுக்கு கஸ்டமருடைய சப்போர்ட் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
வேறு யாரும் குறிப்பிட்டு இந்த thanjavur நகரத்தில் ஒரு முக்கியமான கஸ்டமர் இவங்கெல்லாம் எங்களுக்கு வாடிக்கை கஸ்டமர் அப்படிங்கிற அளவுக்கு யாரும் இருக்காங்களா?
கிருஷ்ணசாமி வாண்டையார் வருவாங்க. அப்புறம் அந்த ஜட்ஜு அவங்க நம்ம ஃப்ரெண்டு தான், முகமது அலின்னு சொல்லிட்டு கொடைக்கானல்காரங்க, அவங்க வருவாங்க, கன்சியூமர் கோர்ட்டு ஜட்ஜு. அப்புறம் எஸ்பி அவங்க வருவாங்க.
இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டில் சுகாதாரம் எந்த அளவுக்கு பேணப்படுது?
எங்களோட ஃபஸ்ட்டு மோட்டிவே ஃபஸ்ட்டு க்ளீன் க்ளீன்னஸ் தான். க்ளீன்னஸ் ப்ளஸ் டேஸ்ட்டு, இது ரெண்டும் தான் நாங்கள் ஒரு இதாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம்.
இப்போ உங்களுடைய ரெஸ்டாரண்ட்டை பற்றி வாடிக்கையாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது எப்படின்னா, நம்ம வாங்குகிற அந்த மசாலா எல்லாமே வந்து துபாய் கல்ஃபுக்கு போகிற மசாலா, அது எக்ஸ்போர்ட் மசாலா, ரொம்ப எக்ஸ்பென்சிவ் மசாலா. எங்களுடைய மோட்டிவே எப்படின்னா, கம்மியான லாபத்தில் அதிக கஸ்டமரை நாங்கள் புல் பண்ணோம். அதுதான் எங்கள் மோட்டிவ்.
இப்போ இங்கே வந்து பார்க்கிங் வசதிகள்லாம் உண்டா?
ஆ, பார்க்கிங் இருக்குது, எல்லாம் பெரிய இடம் வெளியில் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேறு ஃபேமிலி ரூமுன்னு சொல்லுவாங்களா அதெல்லாம்?
இல்லை, அது இப்படி இப்படி ஏதோ பார்ட்டி ஹால் மாதிரி இருக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறாங்க. சில பேர் ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சொல்கிறாங்க, இப்போ பிள்ளைங்க எல்லாம் ஃபேமிலியோடு வர்றதுனால ஏதாவது சவுண்டு வந்துச்சுன்னா ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும், வெளியில் இருந்தால் ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பர்த்டே பார்ட்டி அது இது எல்லாம் இங்கே பண்ணலாம். ஓப்பன் டைனிங் ஓப்பன் பண்ணலான் இருக்குமா மொட்டை மாடியில். ஜொமேட்டோ, ஸ்விக்கி நெக்ஸ்ட் வீக்லேருந்து அவங்க எல்லாம் ஆன்லைன் ஆர்டர் எடுத்துகிட்டு அவங்களே டெலிவரி பண்ணிடுவாங்க.
இப்போ இந்த சிக் பஞ்சில் கஸ்டமர்கள் என்ன மாதிரியான உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான உணவை விரும்பி வாங்குறாங்க?
பர்கர் வாங்குவாங்க மெயினாக, twin burger, single burger, shawarma burger, அந்த ஃப்ரைட் சிக்கனு. ஃப்ரைட் சிக்கன்னா பக்கெட்டில் வாங்கினா தான் அவங்களுக்கு லாபம், எக்கனாமிக்கலாக இருக்கும். அப்புறம் சைனீஸ் ஐட்டம் எல்லாம் லைக் பண்ணுவாங்க. சில்லி சிக்கனு, ஃபிஷ்ஷு, ப்ரானு எல்லாமே இருக்குது. கூல் ட்ரிங்க்ஸு, கோக்கு இருக்குது, ஸ்ப்ரைட் எல்லாம் இருக்குது.
இப்போ உங்களுடைய கிச்சனை ஒரு பருவ பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
இப்போ வந்து கஸ்டமர்களுக்கு மேற்கொண்டு நீங்கள் என்னெல்லாம் சொல்ல விரும்புகிறீங்க?
என்னுடைய மெயின் கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தா டெய்லி ரெகுலராக இருபது டாக்டர்ஸ் வருவாங்க. எங்கன்னா இந்த மெடிக்கல் காலேஜ்லேருந்து. அப்புறம் அது இல்லாமல் இல்லை ஹாஸ்டல்ஸு, லேடிஸ் ஹாஸ்டல் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் இங்கேருந்து தான் போவோம். பேலியோ டயட் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸாக ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு நாளைக்கு இருபது ஃபுட்டு போகுது. ஒரு டைமுக்கு ஒரு ஃபுட்டுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறோம் ஒரு டைமுக்கு. மார்னிங் கொஞ்சம் லேட் ஆகும், லெவன் ஓ கிளாக் ஆகும். லெவன் ஓ கிளாக் வாங்குறவங்க வாங்கிக்கிறாங்க. அப்புறம் நைட்டு வந்து எட்டு மணிக்குள்ளே கொடுத்துருவோம். மதியானம் ரெண்டு மணிக்குள்ளே கொடுத்துருவோம்.
இந்த பேலியோ ஃபுட்டுன்னு சொன்னீங்களே, அது என்ன மாதிரியான ஃபுட்டு, அது எதுக்கு உபயோகமாக வருது?
அதாவது ஃபேட் ஃபேட் ஃபுட்டு சாப்பிட்டு ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணுறது, கொலஸ்ட்ராலை கம்மி பண்ண, கொலஸ்ட்ரால், பிபி, கேன்சர் எதுவும் வராது. நான் ட்ரை பண்ணேன். இப்போ எங்கள் அண்ணன் அதான் thanjavur இக்பால் பாய், சைக்கிள் மாட்டு இக்பால் பாய் ட்ரை பண்ணி ஒரு தேர்ட்டி எயிட்டு கேஜி குறைச்சிருக்காரு. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபிஃப்டி கேஜி குறைச்சிருக்காரு. அதனால் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டாக்டர்ஸு அப்புறம் அந்த பிரகாஷ்னு சொல்லிட்டு அவங்க ஃபுல்லாக இங்கே வந்து இது சப்போர்ட் பண்ணுறாங்க. எதாக இருந்தாலும் பேலியோ டயட்டை பற்றி ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஃபுல்லாக கன்சல்டிங், ஃப்ரீ கன்சல்டிங்.
இப்போ இது மாதிரியான ஃபுட்டுக்கு வந்து நீங்கள் பொதுமக்களுக்கு எதுவும் விழிப்புணர்வுகள் கொடுக்குறீங்களா? பொதுமக்கள் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களா?
ஆ நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. சில பேர் பயப்படுவாங்க தெரியாமல். அதுக்கு தகுந்த மாதிரி புக்ஸு, ஆன்லைன் வீடியோஸ் எல்லாம் நம்ம கொடுக்குறோம்.
டெலிவரிகள், டோர் டெலிவரிகள் எந்த அளவுக்கு இருக்குது? எத்தனை கிலோமீட்டர்ஸ் அந்த வரையறை பண்ணியிருப்பீங்கல்ல, அது எத்தனை கிலோமீட்டர்ஸ்?
thanjavur டவுனுக்குள்ளேன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே இருந்தால் பண்ணலாம். த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி. இப்போ வல்லம் அந்த மாதிரினா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு, ayyampettai two thousand five hundred, Rajagiri Papanasam அந்த மாதிரினா ஒரு த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் பண்ணி கொடுக்குறோம். papanasam வரையும் த்ரீ தௌசண்ட் ஃப்ரீ டெலிவரி எல்லாம்.
ஊர் பகுதி மக்கள், அதாவது ayyampettai, உங்கள் நீங்கள் இருக்கிற ayyampettai பகுதி மக்கள் உங்களுக்கு எதுவும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களா, இல்லை இங்கே வராங்களா? அவங்களாம் தெரியுமா அந்த ரெஸ்டாரண்ட் இங்கே இருக்கிறது?
ஆ எல்லாத்துக்கும் தெரியும். டெய்லி ஒரு அஞ்சு கஸ்டமராக வந்துடுறாங்க ஐயம்பேட்டையிலேருந்து.
ஊர் மக்கள் இந்த மாதிரிலாம் வெளியூர் வெளியூர்களில் தொழில்கள் பண்ணும்பொழுது அந்த ஊர் மக்கள் முக்கியமான சப்போர்ட் பண்ணணும். அதுவும் அருகாமையில் தானே இருக்கிறாங்க. அதுக்காக தான் அந்த கேள்வி வச்சேன். ayyampettai ப- பகுதி மக்கள் ஓரளவு சப்போர்ட்டிங் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. ரொம்ப நல்லது, சிறப்பு.